Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் வச்சு நான் மட்டன் சுக்கா செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் மட்டன் கால் கிலோ, மிளகு சீரகம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன் பொடியாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அஞ்சு பச்சை மிளகா, சீரகம் கொஞ்சம் அரைச்சிருக்கேன், கரம் மசாலா. அதுக்கு தாளிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, பிரிஞ்சி இலை. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி மட்டன் சுக்கா எப்படி செய்யலான்னு போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். மட்டனை போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்ச சீரகத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். நைஸாக கட் அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு. கொஞ்சம் இவ்வளோ போட்டால் போதுங்க, ரொம்ப வேண்டாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கறி நல்லா வேகணும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம். இது வேகட்டுங்க, ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டும். நான் குக்கர்லலாம் வைக்கல, நான் நேரடியாகவே தாளிச்சிருக்கேன். இது நல்லா அரை மணி நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஹலோ விவர்ஸ், நம்ம வச்ச மட்டன் சுக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.